படத்துல ஒரு பாடல் எழுதியிருக்கேன். இந்த பாடல் வாய்ப்பை கொடுத்த இயக்குநருக்கு ரொம்ப நன்றி. இந்த பாடல் எழுதும் பொழுது எனக்கு 2 மெட்டுகள் கொடுக்கப்பட்டது. அதுல நான் ஒரு மெட்டை தேர்ந்தெடுத்தேன். அந்த மெட்டை தேர்ந்தெடுக்கும்போது சொன்னேன், மெட்டே கவிதை போல இருக்கு, அந்த மெட்டுக்கு நான் இன்னும் கவிதை எழுதுவேன் அப்படின்னு. அப்படி ஒரு அழகான மெட்டை கொடுத்த என்னுடைய இசையமைப்பாளர் அவருக்கு ரொம்ப நன்றி. இந்த பாடல் வாடா திருடா அப்படின்னு தொடங்கும். இது ஒரு கட்டிலறை பாடல். எல்லாரும் பாடலை கேட்கும்போது கொஞ்சம் ஹெட்செட் போட்டு கேளுங்க. இந்த பாடலானது காமத்தை வெளிப்படுத்தக்கூடிய பாடல். ஆனா காமத்தை அப்பட்டமா சொல்லாம காமத்தை அழகா சொல்லியிருக்கேன். இதுல காதலை அழகா சொல்லாம ரொம்ப ஆழமா சொல்லியிருக்கேன். இந்த பாடலுக்கு குரல் கொடுத்த பாடகி நீட்டா இருக்காங்க. அதுல அவங்க முழுங்குற குழுக்குள்ள அதை கேட்கும்போது நமக்கு ஏதோ செய்யும். தயவு செய்து இந்த பாடலை கேட்கும் பொழுது எல்லாரும் ஹெட்செட் போட்டு கேளுங்க. ஒவ்வொரு வரியும் ரொம்ப அழகா வந்திருக்கு. இந்த பாடலானது காமத்துல தொடங்கி ஒவ்வொரு சரணத்திலையும் காதலுக்குள்ள முடிஞ்சிருப்பேன்.
ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். சோ இந்த ஒரு விஷயத்தை பி சிவா சார் மற்றும் ஆரி சார் வெளியிட நம்மளோட director doctor Amar sir, Yugabharathi sir and Sujatha மோகன் மேம் அந்த whole team of route number 17 பெற்றுக்கொள்வார்கள்.